உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை பற்றி இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். கணபதி என்று சொன்னால் போதும் வலிமையான வினையானது அடங்கிவிடும். கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவார். கணபதி என்று சொன்னால் போதும் மரண பயம் விலகும். கணபதி என்றிட கர்மமே ஆதலார். கணபதி கணபதி என்று நாமம் ஜபம் செய்தால் போதும் இந்த கலி உலகத்திலே நிச்சயமான பலனை நீங்கள் எதிர்பார்க்க. கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நில உலகத்தின் கட்டாய சட்டம், எழுதாத ஒரு சட்டம், மாறாத ஒரு சட்டம் என்னவென்றால் கவலை. அது கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களை விட்டு விலகும். 32 வடிவ கணபதிகளை பற்றி இப்பொழுது நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். 12வது லட்சுமி கணபதி, அவரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வெள்ளை நிறத்தில் இருக்கும் லட்சுமி கணபதி நீல நிறத்தாமர பூவை தனது கைகளிலே ஏந்தி இரு தேவிகளுடன் காணப்படுவார். தனது 8 திரு கரங்களில் கலசம், அங்குசம், பாசம், கற்பக கொடி, கச்சம், வரதம், கிளி, மாதுளம் பழம் ஆகியவற்றை கொண்டிருப்பார். இவரை வணங்க லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு உண்டாகும். அன்பர்கள் இதை கவனத்தில் நிறுத்தி பயனை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 27/1/2024, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை 13வது நாள். நெல்லை நெல்லையப்பர் தெப்பம், திருச்சேறை சாரநாதர் சப்தாவரணம்.
மதுரை கூடலழகர் அலங்கார திருமஞ்சன சேவை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய திதி துவீதியை நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:35 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் மதியம் 1:24 வரை. யோகம் மரண அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ்நோக்கு நார். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி தனுசு ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சனியால் நஷ்டம் கஷ்டம் பெறப்போகும் ராசிக்காரர்கள் இவர்கள்தான். இவர்கள் எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்கள் யார்? கிரகங்களின் சஞ்சாரத்தின்படி கணிக்கப்படும் ஒரு நம்பிக்கையாக ராசி பலன் காணப்படுகிறது. நவகிரகங்கள் அவ்வப்போது தங்கள் இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். நவகிரகங்களின் இடமாற்றம் 12 ராசிகளிலே தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. சனி பகவான் நீதியின் கடவுளாக கருதப்படுகின்றார். செயல்களுக்கு ஏற்ப பலனை தருகிறார். அவர் ஒரு நபரின் மீது தீய பார்வையை செலுத்தினால் வாழ்க்கையே மோசமாக மாறிவிடும் என்பது ஐதீகம். அந்த வகையிலே பிப்ரவரி 11 முதல் மார்ச் 18 வரை சனி கும்ப ராசியில் அஸ்தமனம் ஆகின்றார். இந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட 37 நாட்கள் இவர் அஸ்தமன நிலையை அடைவதால் அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும், நஷ்டத்தை ஏற்படும் என்பதை இந்த கோச்சார பதிவிலே விரிவாக காணலாம்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் இந்த சனியின் அஷ்டங்கத்தால் நேரடியான தாக்கம் இருக்கும். இதனால் உடல் நலத்திலே பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நெருக்கமானவருடன் சண்டை ஏற்பட அதிக வாய்ப்பு காணப்படுகிறது. அதனால் பேசும் பொழுது முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது சற்று கவனமாக இருப்பது நல்லது. இரண்டாவது ராசியாக திகழ்கின்ற கும்பம், சனி பகவானின் சொந்த வீடான கும்ப ராசியிலே சனி அமர்வதால் இவர்களுக்கு சனி ராசியிலே அமர்வதால் ஜென்ம சனி என்று அழைக்கப்படுகிறார். இவர் எதிர்மறையான விளைவுகளை கும்ப ராசியினருக்கு ஏற்படுத்தி நிறைய கஷ்டங்களை உண்டாக்கி அனுபவ பாடத்தை கற்பிப்பார். ஆகையால் மற்றவர்களுடன் பேசும் பொழுது சற்று கவனமாக இருப்பது நல்லது. வாகன சாரதிகள் இந்த காலகட்டத்திலே மிகவும் கவனமாகவும் கவன சிதறல் இன்றியும் வாகனங்களை இயக்க வேண்டும். இல்லை என்றால் காயங்களும் விபத்துகளும் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற மீன ராசிக்காரர்கள் சனியின் உக்கிர பார்வையில் சிக்க இருப்பதால் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். தொழில் அதிபர்கள் புதிய விஷயத்திலே பணத்தை முதலீடு செய்வதால் இந்த காலகட்டத்திலே நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். முக்கிய முடிவுகளை எடுப்பதை காலம் தாழ்த்தி செய்வது நல்லது அல்லது தவிர்ப்பது நல்லது என்ற ரகசியத்தை நீங்கள் கண்டிப்பாக அறிய வேண்டும். இந்த கோச்சாரத்தினுடைய நன்மையே என்னவென்றால் உண்மை நிலையை சொல்லி உங்களை வழி நடத்துவதா. இதில் கெட்டதும் இருக்கிறது, நல்லதும் இருக்கிறது. இரண்டையும் நீங்கள் அனுபவிக்கும் பொழுது முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையிலே சாதனை செய்ய உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சோதனைகளை எளிதாக கடக்கலாம், வேதனைகளை எளிதாக கடந்து போகலாம்.
என்று சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை நீங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி அன்பர்களுடைய கவனத்திற்கு இப்பொழுது 2024 குரு பெயர்ச்சி பலாபலன்கள் ஒவ்வொரு ராசியாக வெளியிட்டு உங்களுக்கு பதியப்படுகிறது. அதனால் நீங்கள் அதை கேட்டு வாழ்க்கையிலே அதிக நன்மைகளை பெறலாம் என்று கூறி கடைசி பகுதியாக திகழ்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கும். புதிய முயற்சிகள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. முருக பெருமானை வழிபட்டு தொடங்குவதன் மூலமாக சிரமங்கள் குறையும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று இறை பலம் கிடைக்கும். அதனால் நன்மை பிறக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு, செலவுக்கும் வாய்ப்பு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுமையே பெருமை, கோபமே சாபம் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உங்களை நம்பி சிலர் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதையும் தைரியத்துடன் நீங்கள் எதிர்கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்கின்ற நல்ல வாய்ப்பு கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுமையாக ஒரு வேலையை செய்து பெருமை என்ற பட்டத்தை பெறுவீர்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். மன நிறைவு கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பலம் உண்டாகி தன்னம்பிக்கை பெருகி சாதனையை செய்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணம் திடீர் லாபத்தை உண்டாக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொடர்புகளின் மூலமாக புதிய வாழ்க்கை, புதிய வாய்ப்பு எல்லாம் ஏற்பட்டு மகிழ்ச்சியை அள்ளித்தரும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். சமயோசிதமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேசி காரியங்களை சாதிப்பீர்கள், ஜெயிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர்கள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்களால் உதவி கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது ஒப்பந்தம், புது உதவி, புது தொடர்பு, இதன் மூலம் அமோகமாக இன்றைய நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் உண்டு. அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிக உழைக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அனைத்து விஷயங்களிலும் கூடுதல் கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் உருவாகும். அதனால் சில நன்மைகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செய்கின்ற வேலையிலே வியாபாரத்திலே எதிர்பாராத லாபம் கிடைக்கும். கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை பெருகி நன்மைகள் கிடைக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆபரணங்கள் ஆடைகள் வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய பொறுப்புகள் தேடி வரும், நாடி வரும், தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சி தரும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய வியாபார முயற்சிகளை இன்று மேற்கொள்ளலாம். சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட்டு இன்பங்கள் வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று இறை பலம் துணையாக வந்து குரு பலமும் சேருகின்ற நாளாக இது இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வியாபாரி முயற்சிகளை ஏற்பட்டு அதன் மூலம் நீங்கள் நல்லதை பெறலாம். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்கவும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சியான தரும் செய்திகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுப்பிரமணிய கடவுளை வணங்க அல்லல்கள் நீங்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்கள் மூலம் நன்மை நடக்கும், கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் வேண்டாம். கவனத்துடன் வாகனங்களை இயக்க வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் எதிர்பார்த்தபடி வந்து சேர்ந்து மன மகிழ்ச்சியை கூட்டும் காட்டும்.
தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அதை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. மகான்களையும் சித்தர்களையும் வணங்க வேண்டும். அப்பொழுதுதான் சந்திராஷ்ட தின தீட்சினை குறைந்து அமைதியை பெறலாம். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முயற்சிகள் சாதகமாய் முடியும். பிள்ளைகள் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. சகோதரர்களால் செலவுகள் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பும் உண்டு. சிலருக்கு நண்பர்கள் மூலம் செலவு செய்ய நேரிடும். மற்றவரோடு பேசும்போது பொறுமை அவசியம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் இறங்கும்போது முன்பாக உரிய ஆலோசனை தேவை. இன்று நீங்கள் துர்க்கையை வணங்குவது சால சிறந்தது. நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ரியல் எஸ்டேட் பிசினஸ் தூக்கலாக இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கமிஷன் கான்ட்ராக்ட் வியாபாரம் நல்ல முறையில் இயங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உஷ்ண ரோகங்கள் இன்றைய அளவிலே தாக்க இருப்பதால் ஜாக்கிரதையாக இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய பொது பலனை பார்க்கும்பொழுது இன்று புது முயற்சிகளை தவிர்க்கவும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளியிடங்களில் சாப்பிடும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு நண்பர்கள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சக வியாபாரிகளும் எச்சரிக்கை தேவை. தேவையற்ற சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. தட்சிணாமூர்த்தியை வழிபட உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பதவி, போட்டி, பந்தயம் என்றிருந்தால் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலைக்கு எட்டிச் சென்று மன மகிழ்ச்சியை அடைவார்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன திரை, பெரிய திரை, வெள்ளித்திரையிலே வாய்ப்பு உண்டு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கலையுலக வாய்ப்பு திடீர் என்று பிரகாசிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கவனம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மண் மூலம், பெண் மூலம், பொன் மூலம் லாபம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணம் வேகம் காட்டி மனமகிழ்ச்சியை கூட்டும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழந்தை பேர் மகப்பேறு உண்டாகி குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலைக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிடம், எஞ்சோதிடம், வாஸ்து ரீதியான விளக்கங்களை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.